இந்திய மருத்துவ வரலாற்றில் புதிய சாதனை. முத்து மீனாட்சி மருத்துவமனையில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நான்கு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் வெற்றி. புதுக்கோட்டை முத்து மீனாட்சி மருத்துவமனையில் அறுபத்தைந்து வயதான ஜோதி சப் ஆரக்னாய்டு ஹீயரேஜ் காரணமாக நவம்பர் நாலாம் தேதி அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டார். பின்னர் மூளைச்சாவாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தாயின் உடல் உறுப்புகளை தானமாக வழங்க அவரது குடும்பத்தினர் முன்வந்தனர். இதனையடுத்து நவம்பர் ஐந்தாம் தேதி அவரது உடலிலிருந்து தானமாக பெறப்பட்டு இரண்டு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைகள் மற்றும் கல்லீரல் அறுவை சிகிச்சை என மூன்று நபர்களுக்கு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. இதே நாளில் மேலும் ஒரு நோயாளிக்கும் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சாலை விபத்தில் மூளைச்சாவு அடைந்த பார்வதி என்பவரின் என்பவரிடம் கல்லீரல் தானமாக பெறப்பட்ட கல்லீரல் மற்றும் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. இந்த சவாலான நான்கு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகளையும் முத்து மீனாட்சி மருத்துவமனை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இடைவெளியின்றி வெற்றிகரமாக முடித்து சாதனை படைத்துள்ளது. இது இந்திய மருத்துவ வரலாற்றில் முதல் முறையாக இருபத்தி நாலு நேரத்திற்குள் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் இரு கல்லீரல் மற்றும் இரு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைகள் மேற்கொள் மேற்கொள்ளப்பட்ட முக்கிய சாதனையாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் நான்கு நபர்கள் மறுவாழ்வு பெற்றுள்ளனர் என்பது மருத்துவத்துறையில் பெரும் சிறப்பாகும். இந்த நிகழ்வு உயிர்தானம் பற்றிய விரி விழிப்புணர்வை சமூகத்தில் மேலும் வலுப்படுத்துகிறது. ஒருவரின் உயிர் பலருக்கு வாழ்வாய் மாறும் என்ற உண்மை மீண்டும் வெளிப்பட இந்த நிகழ்வில் ஜோதி தானம் சமூகத்திற்கு ஒரு நன்னம் நம்பிக்கையின் விளக்கமாகவும் எடுத்துக்காட்டாகவும் திகழ்கிறது. அம்மா மூன்று பேரின் உடல்களில் உயிராக வாழ்கிறார். உடல் நம்மை விட்டு சென்றாலும் உயிர் தானம் செய்வதன் மூலம் நம்மை நித்தமாக உயிர் வாழ் உயிர் வாழ வைக்கலாம். உயிர்தானம் செய்யும் பழக்கம் ஒவ்வொருவரிடமும் உருவாக வேண்டும் என்று ஜோதி அவர்களின் மகன் உணர்ச்சியுடன் கூறினார். இந்த அரிய செயல்முறைகள் மனித நேயத்தின் உண்மையான முகம். ஒவ்வொரு உயிரும் விலை மதிப்பற்றது. உயிர்தானம் செய்வது செய்வதன் மூலம் மூலமற்ற செய்வதன் மூலம் மற்ற உயிர்களுக்கு நம்பிக்கை வழங்க முடிகிறது. இத்தகைய விழிப்புணர்வு சமூகத்தில் பெருக வேண்டியது அவசியம். முத்து மீனாட்சி மருத்துவமனை தொடர்ந்து இதுபோன்ற உயிர்காக்கும் செயல்களில் அர்ப்பணிப்புடன் செயல்படும் என்று நிர்வாக இயக்குனர் கூறினார். மனிதாபிமானம், மருத்துவ நுணுக்கம் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றம் ஒருங்கிணைந்த இந்த சாதனை முத்து மீனாட்சி மருத்துவமனையின் உடலுறுப்பு மற்றும் அறுவை சிகிச்சை திறனை வெளிப்படுத்தும் ஒரு இந்திய மருத்துவ வரலாற்றின் முக்கிய மைல்கல்லாகும்.
கோவிந்தராஜ், அது என் தம்பி முத்துக்குமார். நாங்கள் இங்கே புதுக்கோட்டையில் இருக்கோம். எங்கள் அம்மா பேர் ஜோதி. ஒரு டூ டேஸ் பேக் எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஹெட்டேக் இஷ்யூஸ்னால கொண்டாந்து முத்துமீனாட்சி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம். அன்ஃபார்ச்சுனேட்டாக அவங்கள பிரெயின் டெட்டுங்கிற கண்டிஷன் வந்ததுனால எங்களால் ரெக்கவர் பண்ண முடியல. பட் எங்கள் அம்மாவால் ஒரு ஒரு பத்து பேர் சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் எங்களுக்கு தெரிஞ்சதுனால அதை செய்யணும். ஏன்னா எங்கள் அம்மா எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்து சந்தோஷப்படுத்தி பார்த்தவங்க. அவங்க இருக்கிற வெளியில் போகிறப்ப அந்த அவங்களோட கடைசி இதையும் அந்த மாதிரியே அவங்கள சந்தோஷப்படுத்தணும். அதனால் ஒரு நாலு பேர் உயிரோடு இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குங்கிறப்ப இது ரொம்ப எமோஷ்னலான சுச்சுவேஷன் தெரியும் எங்களுக்கு. இதில் எடுக்கிறதுக்கான டிசிஷனுங்கிறது ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஆனால் அது அது மூலமாக எங்கள் அம்மா நான் உயிரோடு இருப்பாங்கங்கிற ஒரு சந்தோஷம்னு ஒன்று எங்கள்கிட்ட, அது சந்தோஷமாக மட்டுமே நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் அம்மா இருக்காங்க, எங்கள் அம்மா இருப்பாங்க எல்லா இடத்துலையும், மறுபடியும் அவங்க ஒரு புது வாழ்க்கையை வாழ்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நாங்கள் செய்ய சொல்லி சொன்னோம். இப்போ எங்கள் அம்மா கொடுத்ததுனால ஒரு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபோர் டு ஃபைவ் பீப்புள்ஸோட லைஃப் சேவ் ஆகிருக்கு. இது எடுக்கிறது டிசிஷனுங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கும். அம்மா, பையன், கணவன், மனைவி, நிறைய ரிலேஷன்ஷிப்பை தாண்டி அவங்கள அவங்களோட உறுப்புகளை கொடுக்கணும் அப்படின்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. யாருக்கும் மனசு ஏற்றுக்க முடியாது தான். ஆனால் அவங்களால நாலு பேரை சேவ் பண்ண முடியும்னா அது கண்டிப்பாக செய்யணும். இது ஒரு எக்ஸாம்பிளாக எல்லோரும் செய்வாங்கங்கிறதுனால மட்டுமே இந்த அவங்க கேட்ட இந்த விஷயத்தை நாங்கள் இந்த இன்டர்வியூ கொடுக்கணும். ஏன்னா இது பெருமைக்காகவோ இல்லை விளம்பரத்துக்காகவோ நம்ம செய்யணும் அப்படிங்கிற எந்த இன்டென்ஷனும் எங்களோட இதில் கிடையாது.
இதை கொடுக்கறதுக்கு காரணமே எங்கள் அம்மா நாலு பேரை சேவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அது மாதிரி இன்னும் எத்தனையோ பேரோட லைஃப் இருக்கும், அவங்கள சேவ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். இருந்தும் நிறைய பேர் அதை செய்கிறதுக்கு தயங்குற தயங் தயக்கத்தோடு இருக்காங்க. அது இல்லாமல் செஞ்சால் நாலு பேர் காப்பாற்றப்படலாம். நிறைய பேர் அதை செய்வீங்கன்னு செய்யுங்கன்னு ரெக்வஸ்ட் பண்ணுறோம்.